Hi friends, welcome our channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புதன்கிழமை சால மீன் வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கணும், இன்றைக்கி மீன் புளி ஊற்றி அவிக்கிறது கொஞ்சம் விளக்கமாகவே பார்க்கலாம். நான் பேசி வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் உளறல்ஸ் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி. அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அன்றைக்கி காலையிலேயே சால மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. ரேட்டு வந்து 100 ரூபா, 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. ஃப்ரை பண்ணலை, அன்றைக்கி புளி ஊற்றி தான் வைக்கும். குழம்பு வச்சுட்டு புளி ஊற்றி வைக்க போகிறோம்.
நம்ம இப்போ மீன் புளி ஊற்றி அவிக்க போகிறோம். மீன் குழம்பு ஏற்கனவே வச்சுட்டோம். இன்றைக்கி போன டைம் தான் மீன் ஃப்ரை பண்ணோம் அப்படிங்கிறனால இன்றைக்கி புளி ஊற்றி வைக்க போகிறோம். இதில் ஒரு 15 மீன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ புளியை நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு லெமன் அளவுக்கு புளி. தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கிடுவோம். அதுக்கு நம்ம வந்து வத்தல் பொடி போட போகிறோம். ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான், ஓரளவுக்கு கம்மியாக தான் போடுவேன். போதும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து தாராளமாக எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி வைப்போம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ அடுப்பு ஊற்றி வச்சுக்குவோம். அதாவது புளிப்பு வேணால் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இன்னும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம காரம் புளிப்பும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சு வரும்போது நம்ம கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்குது. இது எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்குது. நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி இருக்குது. ஏற்கனவே சால்ட்டு போட்டாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம்.
இது வந்து நல்லா சட்டி பத்தையும் அவிக்கலாம். இல்லை நமக்கு சாறு வேணும் அப்படின்னா கொஞ்சம் பாதியில் நல்லா வெந்த மீன் வந்துடும். வெந்த பிறகு கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ அளவுக்கு சாறு தேவைப்படுதோ அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு சட்டி பற்ற தான் வேணும்னா நல்லா ஃபுல்லாக நல்லா வேக வச்சு ஃபுல்லாக தண்ணி இதாகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு காணுமான்னு பார்ப்போம். நல்லா ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நமக்கு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிரும். நம்மளோட ஃபேவரட் ரெசிபின்னே சொல்லலாம். இப்போ தான் நமக்கு மட்டனே சாப்பிட முடியாது, சாப்பிட போகிறதும் கிடையாது. சிக்கன் சாப்பிடலாம், ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப சாப்பிட முடியல. ஆனால் மீன் வந்து சாப்பிடலாம். ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் தான் மீன் வாங்குகிறோம். அடிக்கடி வாங்கி அந்த பழக்கமும் கிடையாதா. அதனால் கிடைக்கிற நாள் வந்து நல்லா சாப்பிட்றோம். நல்லா சாப்பிட்றோன்னா நிறைய சாப்பிட்றது கிடையாது, கொஞ்சம் தான் சாப்பிட்றோம். ஆனால் ரொம்ப பிடிச்ச மாதிரி லைக் பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பாடு கம்மியாக வச்சு மீன் ஒரு ரெண்டு, இதில் ஒரு 3 மீன், அதில் ஒரு 3 மீன் அப்படி அந்த மாதிரி எடுத்து வச்சு சாப்பிடலாம்னு நினச்சிருக்கேன். சரி, நமக்கு எது ஏதாவது ஒன்றில் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா அதை வச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியது தானே. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு நல்லா திக்னஸ் கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த டைமில் ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சோத்தில் அப்படி ஊற்றி சாப்பிடறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வற்ற வச்சு நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஃபுல்லாலாம் வற்ற வைக்க மாட்டேன். ஏன்னா என் மகளுக்கு இந்த சாறு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால் ஃபுல்லெல்லாம் நான் வற்ற வைக்கவே மாட்டேன். வற்ற வச்சாலும் சூப்பராக இருக்கும். நல்லா உங்களுக்கு பிடிக்கும், மீன் பிடிக்கும்னா செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சால மீனில் மட்டும்தான் செய்யலாமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நிறைய வகை மீனில் செய்கிறாங்க. காரல் மோஸ்ட்லி எங்கள் வீட்டிலலாம் இந்த காரப்பூச்சியில் தான் எங்கள் அம்மா செய்வாங்க. காரப்பூச்சி, இந்த மஞ்சப்பாறை அது அந்த அளவுக்கு இருக்கும். அதை தான் புளி ஊற்றி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் சின்ன பிள்ளைல. ஆனால் அந்தளவுக்குலாம் சின்ன பிள்ளைல விரும்பிலாம் மீன்லாம் சாப்பிட்றது கிடையாது. ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் தெரியும், சாப்பிட்றது கிடையாது. இப்போ தான் இது நம்மளுக்கு உயிராகி போச்சு. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ண பிறகும் கொச்சிட்டே இருக்குது. அந்த சட்டி சூடு இருக்க வரைக்கும் கொச்சிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, கட்டியாக திக்காயிட்டு பார்த்தீங்களா, திக்காக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மீன் குழம்பு பாருங்கள், இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும்.
ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சுங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது நல்லா இருக்கா என்னென்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து நம்ம அதை வந்து மாற்றிக்கலாம். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. வர வீடியோ பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இனி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.